கடல் என்பது ஒரு பரந்த முடிவற்ற படுகுழி. அது ரகசியங்களை விழுங்குகிறது, மர்மங்களை புதைக்கிறது, மனித கண்ணுக்கு இதுவரை கண்டிராத உயிரினங்களை மறைக்கிறது. ஆனால் அதன் அலைகளுக்குள் அடியில் இன்னும் பழமையான ஒன்று மறைந்திருந்தால் என்ன செய்வது? பழமையான நூல்களில் பேசப்படும் ஒன்று. பைபிள் கூட அதை கிட்டத்தட்ட அழிக்க முடியாதது என்று விவரிக்கும் அளவுக்கு பயங்கரமான ஒன்று. யோபு புத்தகம் வேறு எந்த மிருகத்தையும் போல இல்லாத ஒரு மிருகத்தை பற்றி பேசுகிறது. எந்த மனிதனும் அதை வெல்ல முடியாத அளவுக்கு சக்தி வாய்ந்த ஒரு மிருகத்தை பைபிள் விவரிக்கிறது. ஒரு மீன் கொக்கியால் லெவியாத்தானை இழுக்க முடியுமா? அதன் முதுகில் கேடயங்களின் வரிசைகள் இருக்குமாறு மூடப்பட்டுள்ளன. அதன் சுவாசம் கரிகளை எரிய வைக்கிறது. அதன் வாயிலிருந்து தீப்பிழம்புகள் வெளியேறுகின்றன. எந்த ஈட்டியும் வாளும் எந்த மனிதனும் அதை வெல்ல முடியாத அளவுக்கு சக்தி வாய்ந்த ஒரு உயிரினம். அது ஒரு ராஜாவை போல கடல் வழியாக நகர்ந்து கடந்து செல்லும் போது தண்ணீரை கலக்கியது, கொதிக்கும் நுரையை எழுப்பியது. அதற்கு கவசம் போன்ற செதில்கள், காலை சூரியனை போன்ற கண்கள் மற்றும் மிகப்பெரிய போர் வீரர்கள் கூட அதன் இருப்பை கண்டு அஞ்சும் அளவுக்கு மிகப்பெரிய உடல் இருந்தது. ஒரு பயங்கரமான கடல் உயிரினம், நெருப்பை சுவாசிக்கும் அசுரன், குழப்பத்தின் சின்னம். இது லெவியாத்தான். வேதத்தில் உள்ள மிகவும் மர்மமான உயிரினங்களில் ஒன்று. ஆனால் அது என்ன? கண்டுபிடிப்போம். பைபிளில் லெவியாத்தான். யோபு 41 லெவியாத்தான் பற்றி மிக நீண்ட மற்றும் விரிவான விளக்கத்தை அளிக்கிறது. கடவுள் தாமே யோபுவுக்கு சவால் விடுகிறார். பூமியில் எதுவும் அதற்கு சமமானதல்ல. பயமில்லாத ஒரு உயிரினம். அது கர்வமுள்ள அனைவரையும் இழிவாக பார்க்கிறது. அது பெருமையுள்ள அனைவருக்கும் ராஜா. எந்த ஈட்டியும் எந்த மனிதனும் அதை ஒருபோதும் அடக்க முடியாத அளவுக்கு மிகப்பெரிய ஒரு உயிரினத்தை கற்பனை செய்து பாருங்கள். அதன் வாயிலிருந்து தீப்பிழம்புகள் வெளியேறுகின்றன. நெருப்பு தீப்பொறிகள் வெளியேறுகின்றன. அதன் நாசியிலிருந்து புகை வெளியேறுகிறது. அதன் மூச்சு நிலக்கரியை எரிக்கிறது. அதன் வாயிலிருந்து ஒரு சுடர் வெளியேறுகிறது. நெருப்பை சுவாசிக்கும் உயிரினமா? இது ஒரு புராண டிராகனாக இருக்க முடியுமா? ஆனால் உண்மையான கேள்வி இதுதான். லெவியாத்தான் எப்போதாவது உண்மையாக இருந்திருக்கிறதா? அல்லது அது இன்னும் அங்கேயே இருக்கிறதா? காத்திருக்கிறதா? பூமியின் ஆழமான இடங்கள் லெவியாத்தான் அங்கே இருக்க முடியுமா? பைபிள் பெரும்பாலும் லெவியாத்தானை மத்திய தரைக்கடல், செங்கடல் அல்லது மனிதனால் அடைய முடியாத ஒரு படுகுழியுடன் தொடர்பு படுத்துகிறது.
இன்று Mariana trench போன்ற இன்னும் ஆழமான இடங்களை நாம் அறிவோம். இது 36,000 அடி ஆழத்திற்கு மேல் இருண்ட நசுக்கும் வெற்றிடமாகும். அங்கு ஒளி இல்லை, மேலும் தெரியாதது மட்டுமே செழித்து வளர்கிறது. விஞ்ஞானிகள் கடலில் 20% மட்டுமே குறைவாகவே ஆராய்ந்துள்ளோம் என்று கூறுகிறார்கள். மீதமுள்ள 80% என்ன பதுங்கியிருக்கிறது? ஒரு பிரம்மாண்டமான பண்டைய கடல் dragon இன்னும் அந்த கருப்பு நீரில் சறுக்க முடியுமா? 1997ஆம் ஆண்டில் கடல் ஆராய்ச்சியாளர்கள் நீருக்கடியில் ஒரு குளிர்ச்சியான அடையாளம் காணப்பட்டதாக ஒலியை பதிவு செய்தனர். அவர்கள் அதை thebloop என்று அழைத்தனர். இது மிகவும் சத்தமாக ஒலித்தது. அது 3000 மைலுக்கு அப்பால் கேட்கக்கூடியது. சிலர் அதை ஒரு பனிக்கட்டி நிலநடுக்கம் என்று நிராகரித்தனர். மற்றவர்கள் அவ்வளவு உறுதியாக இல்லை. அது வெறும் பனிக்கட்டியாக இல்லாவிட்டால் என்ன செய்வது? மிக குறுகிய நேரத்திற்கு மிக பெரிய ஒன்று, பழமையான ஒன்று. அலைகளுள் அடியில் நகர்ந்தால் என்ன செய்வது? பூமியில் எதுவும் அதற்கு சமமானது அல்ல. பயமில்லாத உயிரினம். பண்டைய மக்கள் எதை நம்பினார்கள்? வரலாறு முழுவதும் கலாச்சாரங்கள் கடல் அரக்கர்கள் விவரித்துள்ளனர். பாபிலோனியர்கள் டியாமாட் என்ற கடல் டிராகனை கண்டு அஞ்சினர். கானானியர்களிடம் லோட்டன் என்ற பல தலைகள் கொண்ட கடல் மிருகம் இருந்தது. கிரேக்கர்கள் ஹைட்ராவை பற்றி பேசினர். லெவியாத்தான் ஒரு பெரிய முதலை போன்று உண்மையான கடல் உயிரினமாகவோ அல்லது மொசாரஸ் போன்ற அழிந்து போன கடல் உயிரினமாகவோ இருக்க முடியுமா? அல்லது அதைவிட அதிகமாகவா? சங்கீதம் 74 கூறுகிறது, கடவுள் லெவியாத்தானின் தலையை நசுக்கி வனாந்தரத்தில் உள்ள மக்களுக்கு உணவளித்தார். ஏசாயா 27 எச்சரிக்கிறது, தப்பி ஓடும் பாம்பான லெவியாத்தானை கர்த்தர் தண்டிப்பார், கடலின் டிராகனை கொன்றுவிடுவார். லெவியாத்தான் ஏற்கனவே இறந்துவிட்டிருந்தால் பைபிள் ஏன் இறுதி காலத்தில் அது தோற்கடிக்கப்பட்டது என்று பேசுகிறது? இந்த மிருகம் இன்னும் அங்கேயேதான் இருக்கிறது. மேற்பரப்புக்கு அடியில் மறைந்திருந்து அதன் இறுதி போருக்காக காத்திருக்கிறது என்று அர்த்தமா? லெவியாத்தான் சாத்தானை ஒப்பிடுகிறதா? பல பைபிள் அறிஞர்கள் லெவியாத்தான் குழப்பம், தீமை அல்லது கடவுளை எதிர்க்கும் சக்திகளை குறிக்கிறது என்று நம்புகிறார்கள். ஆனால் செய்தி தெளிவாக உள்ளது. கடவுள் எந்த மிருகத்தையும் அல்லது இருளின் சக்தியை விட சக்தி வாய்ந்தவர். லெவியாத்தான் ஒரு உண்மையான உயிரினமா, ஒரு புராண அசுரனா அல்லது பெரிய ஒரு ஆபத்தான அடையாளமா? நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் அற்புதமான பைபிள் மர்மங்கள், Bible கதைகள் மற்றும் தினசரி ஊக்கமளிக்கும் வசனங்களுக்கு எங்களோட சேனலான லைஃப் பாஸ்வேர்டை சப்ஸ்கிரைப் செஞ்சிருங்க.
Bible Facts. Know the unknown.
மறக்காம லைக் பண்ணிடுங்க. இயேசுவின் அற்புதமான நாமத்தில் ஆமேன். கடவுள் எல்லோரையும் ஆசீர்வதிப்பார்.